ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாஹகிரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அதை தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்றதையும் பார்ப்போம் முதலில் இந்த வாரத்தினுடைய காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷராசியில் குரு பகவானும் கன்னியில வந்து கேது பகவான் கும்பத்தில் மூன்று கிரகம் செவ்வாய் சனி மற்றும் சுக்கரன் மீனத்தில் மூன்று கிரகம் ராகு சூரியன் மற்றும் புதன் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உத்தர நட்சத்திரம் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும்பொழுது இருக்கார் அதிலிருந்து மூல நட்சத்திரம் இந்த வாரம் முடியும் போது போகிறார் மூல நட்சத்திரம்ன்றது தனுசு ராசியும் உத்தர நட்சத்திரம்ன்றது ராசியும் இருக்கு நாலு ராசிக்கு போகிறார் அதாவது கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் பௌர்ணமி இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே பங்குனி உத்தர திருவிழா இது ஒரு பெரிய மிக ஏற்றமான விசேஷம் பௌர்ணமி திதி திதி வந்து கார்த்தால வந்து சூரிய உதயத்தை வைத்து சொல்லக்கூடியதுனால பௌர்ணமி திதி இன்னைக்கு மத்தியானம் வரலும் இருக்கும் அதற்கு பிற பிறகு வந்து பிரதம திதி கிருஷ்ணபக்ஷ பிரதம இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னைக்கு சதுர்த்தி சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்பொழுது விநாயக பெருமானை வணங்கிட்டு வர்றதும் மினிமம் வந்து ஒரு ஒன்பது பிரதனம் பண்ணிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒன்பது தோவுகாரணம் போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகும் அதாவது சதுர்த்தியில் ரெண்டு வகை ஒன்று வர சதுர்த்தி மற்றொன்று வந்து அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தியில உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிக்கணும் அதாவது உங்களுக்கு வந்து தடங்கள் ஏதாவது ஏற்படுறதா படிக்கக்கூடிய இடத்துல தடங்கள் அதை தவிர வந்து பணம் பண வரவுக்கு தளங்கள் உங்களுடைய கஷ்டங்கள் உடல்நிலை பாதிப்பு அதை தவிர பொருளாதார பாதிப்பு இதை தவிர வேலை இல்லாமை இது இது எல்லாத்தையுமே வேண்டிக்க கூடிய விஷயம் வந்து தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தியில் விநாயகர் பெருமான போய் சேவிச்சுட்டு ஒம்போது தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை ஒடிச்சுட்டு ஒம்போது தோப்புக்கரணம் பண்ணிவிட்டு பண்ணுறது மூலியமாக அந்த உங்களுக்கு உண்டான எந்த ஒரு தோஷமும் அல்லாமல் உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் நீங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும் வளர்பிறையில பார்த்தலையான வர சதுர்த்தி அப்படின்னு பேர் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது வரங்களை கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அதாவது நீங்கள் வந்து என்னென்னலாம் வேணும்னு கேட்கணும் அதாவது எனக்கு வந்து திருமணத்திற்கு நல்ல இதுவ குழு ஏற்றமான புத்தியோகத்தை குழு அந்த மாதிரியான விஷயங்களை கேட்கணும் கஷ்டங்கள் நீக்கக்கூடியது சங்கட ஹர சதுர்த்தி வர சதுர்த்தி வந்து வளர்பிரையில வர்றது இப்ப வர்றது வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி சரி அதற்கு பிறகு பார்த்த ஞாயிற்றுக்கிழமை அதாவது முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சஷ்டி தீதி சஷ்டி அப்படின்னு சொல்லும்போதே முருகப்பெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷமான நாள் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது விசேஷம் அதனால வந்து இந்த காலகட்டத்தில் அதாவது சஷ்டி தீதி எல்லா சஷ்டி தீதிகளிலும் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் குழந்தை பிராப்தி வேணும்னு பார்க்குறவங்க அதை தவிர வந்து எதிரிகள் அற்ற நிலை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை தவிர வந்து கஷ்டங்கள் போகணும்னு நினைக்கிறவங்க வந்து சஷ்டி திதியை முக்கியமா கொண்டாடும் சஷ்டி சஷ்டி திதியில விரதம் வந்து சாயந்தரம் முருகப்பெருமானின் அபிஷேகம் அதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு தான் வந்து போஜனம் செய்யணும் அது அது மாதிரி வந்து சஷ்டி திதியில விரதம் இருப்பா இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அப்படின்னு பார்க்கும்போது கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்றோம் ஏன் சந்திராஷ்டமம் இவ்வளவு முக்கியத்துவம் பெறது அப்படின்னா சந்திர பகவான் மதிக்காரகன் அவன் மறைந்திருக்க கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்க கூடும் அதனால வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வடிவான பிரயாணம் வேண்டாம் தேவையற்ற யாருக்கு யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க

மேஷம் முதல் மீனம்பரை இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயரை வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை கணித்து சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் முதல்ல வந்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி ஏதாவது சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து உங்களுடைய நட்சத்திரம் என்ன உங்களுடைய ராசி என்ன உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத ஒழுங்காக குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்ம எப்படி இருக்குன்றத பார்த்து இன்றைய கோல்சார பிரகாரம் வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதற்கு என்ன எளிய பரிகாரங்கள் செய்ய முடியும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி நாலு வரலாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் சிம்மம் மகம்பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் வந்து எட்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனாலையும் சூரிய பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனாலையும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மறை மறைந்த பொருட்களை மறைந்த செல்வங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது மறைந்த செல்வங்கள்னா என்ன சொல்றது அக்கௌண்டில் வராத திடீர்னு பணவரவு அதாவது அதாவது எதிர்பாராத இருந்து வரக்கூடிய சில விஷயங்கள் இல்லை ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் வந்து எப்போயோ இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பீங்க அது திடீர்னு வந்து உங்களுக்கு பத்து மடங்காய் நூறு மடங்காய் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இல்லைன்னா அதாவது நேர் முகமாக சில பணம் வர வராத இருக்கக்கூடிய பணங்களை மறைமுகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்குது அதாவது செவ்வாய் சுக்ரன் மற்றும் சனி பகவான் சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிடையே சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும் தவிர வந்து உங்களுடைய உடல்நிலையில் பிரச்சனைகள் இருக்கக்கூடும் என கண்டக சனியாக இருக்கிறதுனால இருந்தபோதும் சுக்கர பகவான் அங்கே இருக்கிறதும் உங்களுடைய யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நாலுக்கும் ஒம்பதுக்கும் உண்டானவர் வந்து ஒம்போதுக்கு பதினொன்று இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது அதை தவிர வந்து ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் சிறு சிறு தொல்லைகள் சனி பகவானால் கொடுக்கப்பட்டாலும் பார்ட்னர்ஷிப்பில் நல்லபடியாக இருக்கக்கூடும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்க குரு பகவான் இருக்கும் இருந்தாலும் பிரச்சனைகள் தடங்களுக்கு பிறகு அது வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த மடத்துல கேது பகவான் மூலியமாக பேச்சுல ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது பேச்சுல நீங்க கவனமாக இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்துனால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரம் பார்த்த உத்தர நட்சத்திரத்திலேருந்து அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து இருந்து ஆரம்பிக்கிறார் ரெண்டாம் இடத்துல ஆரம்பிக்கிற சந்திர பகவான் இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை ஒரு மூணு மூன்றரை மணி வரலும் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார் பௌர்ணமி யோகம் அமையிறது நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடிய யோகம் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானத்திற்கு சந்திர பகவான் போகக்கூடிய காலகட்டம் மூன்றாம் அதிபதியும் வந்து தன்னுடைய நட்பு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் இதன் மூலியமாக பார்த்தாலும் பன்னெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துன்னு இருக்கவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சனி பகவானோட சேர்ந்து செவ்வாய் பகவானாக இருக்கிறதுனால படிப்பில் சிறு சிறு தடங்கள் வந்து மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் படிக்கிறது ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்கணும் அதுவும் வந்து இந்த காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸுக்கு படிச்சுருக்கவாள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக படிக்கணும் ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு ஆனால் நாலாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்குது இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை பன்னெண்டரை மணிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திர பகவான் இதன் மூலியமாக பார்த்தலையானால் செவ்வாய் பகவான் வீடு கொடுத்தவர் அவர் பன்னெண்டாம் அதிபதி நாலாம் இடத்தில் நீச்சமானாலும் செவ்வாய் பகவான் வீடு கொடுத்தவர் வந்து சத்தமத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது விசேஷம் இந்த வாரத்தில் உங்களுடைய தாயினுடைய உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய உடல்நிலை கொஞ்சம் சுமாராக இருக்கும் ஏன்னா உடல்நிலையை பொறுத்தவரையும் ராசிநாதன் மறைந்திருக்கிறதுனால சரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க சரியான முடிவுகள் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சில நேரம் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து கொஞ்சம் இதுவாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த அரசியல் சார்ந்தவர்கள் அரசியல் பிரபுவர்கள் அரசாங்கம் சார்ந்தவர்கள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தில் இந்த ஏன்னா சூரியனும் ராகுவும் ஒரே இடத்துல இருக்கிறது வந்து அந்த அளவு விசேஷம் இல்லை இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அதுவும் வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல இருக்கவா ஹெச்ஆரில் இருக்க வாழ்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இருந்தாலும் வேலையில் ஸ்திரத்தன்மையில் கொஞ்சம் பிரச்சனை வரும் வேலை மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுதுலேருந்தே வந்துடும் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ப பார்சாரதி கோயில் போயிட்டு வாங்கோ ட்ரிபிளிகேன் பார்சாரதி கோயில் போயிட்டு வாங்கோ கோதுமை தானம் கொடுங்கோ சூரிய பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால கோதுமை தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு பெரிய அற்புதமான வாரமாக அமையும் அப்படின்றத சொல்கிறேன் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம்